வணக்கம் ஏஎம்ஆர்.
வணக்கம் என்கேஆர், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
அருமையா இருக்கோம். கொஞ்சம் நொந்து போயிருக்கோம்.
என்ன டியூட்டிலே இருந்துட்டே எடுத்திருக்கீங்க போல இன்னைக்கு.
பேச வேண்டிய நேரலை டியூட்டியில இருந்தே பேசினா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு இதுதான்.
ஓகே. ஸோ தலைப்பு பார்த்தா தெரியும், சுங்கவரி கட்டண உயர்வு. இதை பத்தி நாடே வாயை திறக்காம தான் இருக்கு போல.
ஆமா,
முன்னாடியெல்லாம் சுங்கவரின்னா நிறைய ஸ்ட்ரைக் நடக்கும், பால் வராது, பெட்ரோல் வராது, எல்லா வண்டிகளும் ஸ்டாக் ஆகி நிற்கும், உருளைக்கிழங்கு லோட்ல இருந்து வெங்காயம் லோடு வரைக்கும் எதுவுமே வராது. இப்பெல்லாம் வந்து டோல் வரி ஏத்தினாலும் பரவாயில்ல, டீசல் வரி, பெட்ரோல் வரி எதை ஏத்தினாலும் பரவாயில்ல, எந்த ஒரு ஸ்ட்ரைக்குமே நடக்க மாட்டேங்குது. முக்கியமா கட்சிங்க எதுவும் அதை பத்தி வாயை திறக்க மாட்டேன்றாங்க.
நீங்க கேட்கிற கேள்விலாம் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது ஒரு ரெண்டு திருப்பு பிரதமர் modi பதவி ஏற்கிறதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா, ஒரு டீசல் விலையெல்லாம் எனக்கு தெரிஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல பத்தொன்பது ரூபா பெட்ரோலு, எட்டு ரூபாய் இருபத்தஞ்சு பைசா டீசல்ல இருந்துச்சு. அப்ப வந்து விலையேற்றம் அப்படின்னாக்கா பாத்தீங்கன்னா ரெண்டு பைசா ஏத்துவாங்க, வெறும் ரெண்டு பைசா அல்லது மூணு பைசா ஏத்துவாங்க. உடனே பார்த்தோம்னா பயங்கரமா போராட்டம் நடக்கும், ஸ்ட்ரைக் நடக்கும். மறுபடியும் ரெண்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ரெண்டு பைசா குறைச்சிட்டு மறுபடியும் ஒரு பைசா ஏத்திக்கிறேன் அப்படின்னு அந்த டிரான்ஸ்போர்ட், அதாவது போக்குவரத்து இது சம்பந்தப்பட்டவங்கள்ட்ட பேச்சுவார்த்தை நடத்துவாங்க. அது ஒரு வாரம் ஸ்ட்ரைக் போகும். ஆனா இப்போ ஒரு அஞ்சு வருஷ காலமா,
இந்த லாரி உரிமையாளர் சங்கம், இந்த சங்கத்து கூட எல்லாம் பேச்சுவார்த்தை நடத்தும்.
ஆமா, காங்கிரஸ் காங்கிரஸ் சங்கம் இருக்கு, இந்த மாதிரி அனைத்து டிரான்ஸ்போர்ட் எல்லா மாநிலங்கள்லயும் வருவாங்க. அது ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும். ஆனா இந்த அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் டோல்கேட் ஏத்துனா என்ன, டீசல் ஏத்துனா என்ன, எது ஏத்துனாலும் எங்களுக்கு கவலை இல்லைங்கிற மாதிரி டிரான்ஸ்போர்ட் போனதுக்கான காரணம் எனக்கு தெரியல. என்ன காரணம்னா, அன்னைக்கு நிலைமைக்கு வீட்டுக்கு ஒரு வண்டி, அதாவது நம்மள்ட்ட சொன்னாங்கல்ல, நாம் இருவர் நமக்கு இருவர், நாம் இருவர் நமக்கு ஒருவர் அப்படிங்கிற மாதிரி வீட்டுக்கு ஒரு வண்டி ஒரு ஒருத்தர் வச்சிருப்பாரு. அந்த வண்டியை வச்சுதான் குடும்பத்தை நடத்துவாரு. இன்னைக்கு பல பேர் வண்டியை வித்துட்டாங்க. முழு காரணம் டீசல் உயர்வு, டோல்கேட் உயர்வு. டோல்கேட்டை பொறு பொறுத்த வரைக்கும் என்னோட ஒரே ஒரு கேள்வி மட்டும்தான் என் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு. ஏன்னா நான் குண்டு சட்டிக்குள்ள குதிரை ஓட்டுற ஆள் கிடையாது. இருக்கக்கூடிய நாடுகள் கிட்டத்தட்ட ஒரு நா மூணு நாடு வரைக்கும் நான் சுத்திட்டு வந்துட்டேன். டோல்கேட் அப்படின்னாக்க அந்த சுங்கவரி சாலை இருக்குல்ல, இந்த சாலையை அனுமதிக்கும் போது பாத்தீங்கன்னா பக்கத்துல அரசாங்கம் ஏற்கனவே ஒரு சாலை வச்சிருப்பாங்க. என்னால டோல்கேட் கொடுக்குற காசு இல்லை, என்கிட்ட ஃபாஸ்டாக் இல்லை அப்படின்னாக்க அந்த சாலையில மெதுவா அந்த டிராபிக்ல நிறுத்தி மெதுவா நான் போய்க்கலாம். இல்லை எனக்கு அவசரம் அப்படின்னாக்க நான் வந்து சுங்கவரி சாலையை கட்டி அவசரமா எண்பது ஸ்பீட்ல எண்பது ஸ்பீட்ல போனாலும் இப்போ கேஸ் வர்றாங்க, நான் வண்டி நூறு ஸ்பீட்ல கொடுத்துருக்காங்க, அது ஒரு மேட்ரு.
ஆனா எண்பது ஸ்பீட்ல நான் போய்க்கிற அவசரத்துக்கு அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலைமை தான் எல்லா நாட்டிலையும் இருக்கு. ஆனா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணாக்க, அந்த சாலையில, அதாவது அரசாங்கம் நம்மளோட வரி பணத்துல போட்டுச்சுல சாலை, அதே சாலையில இவங்க வந்து சுங்கவரி சாலையை போட்டாங்க. டோல்கேட்ல எடுத்து தான் போயாகணுங்கிற கட்டாயம். இப்ப நான் ஓட்டுற வண்டி பாத்தீங்கன்னா பதினாலு வீலு. இது ஒரு டோல்கேட்ல நார்மல் டோல்கேட்ல பாஸ் பண்ண அப்படின்னாக்கா அறுநூத்தி ஐம்பதுல இருந்து எழுநூறு ரூபா வரைக்கும் எனக்கு வந்து பில் ஆகும். அப்போ ஒரு நாளைக்கு நான் குறைஞ்சபட்சம் நாலு டோல்கேட் பாஸ் பண்றேன். அப்ப கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இதுல ஒரு அறுநூத்தி ஐம்பதே வச்சீங்கன்னாலும் ஆயிரத்தி முந்நூறு ரெண்டாயிரத்தி அறுநூறு ரூபா கிட்ட ரெண்டாயிரத்தி எழுநூறு ரூபா கிட்ட எனக்கு பில் ஆகுது ஒரு நாளைக்கு. முப்பது நாளும் கம்பல்சரி குறைஞ்சபட்சம் இருபத்தாறு நாளாவது நான் அந்த டோல் பூரா பாஸ் பண்றேன். அப்ப நீங்க கால்குலேஷன் பண்ணி ஒண்ணு. வெளிநாட்டை பொறுத்த வரைக்கும் ஃபாஸ்டாக் அப்படிங்கிறது வந்து இப்ப நம்ம இங்க ஸ்டிக்கர் ஓட்டுறோம். அப்ப மலேசியாவை எடுத்துங்க, ஏன்னா மலேசியால தமிழர்கள் அதிகம், நம்ம தமிழ்நாட்டை சார்ந்தவங்க இருக்காங்க. அதனால அந்த வீடியோ பார்க்கையில நம்ம பேசுறது உண்மை அப்படிங்கிறது தெரியணுங்கிறக்காக நான் மலேசியாவை ஒரு உதாரணமா எடுத்துக்கிறேன். மலேசியாவை பொறுத்த வரைக்கும் ஆஹ் பொது போக்குவரத்து அப்படிங்கிற வாகனம் பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளி, ஒரு வெள்ளிங்கிறது நம்ம ஊர் காசுக்கு குறைஞ்சது பன்னெண்டு ரூபாயில இருந்து பதினஞ்சு ரூபா கணக்கு வச்சுங்க நம்ம ஊர் காசுக்கு. ஆனா நம்ம ஊர்ல பொது போக்குவரத்து போறது ஓன் போக்குவரத்து, அதாவது சொந்த பயன்பாட்டு வாகனத்தை விட அதிகம், விலையும் அதிகம். அப்ப நம்ம போடுறது பாத்தீங்கன்னா அறுநூறு எழுநூறு ரூபா வாங்குறது பன்னெண்டு ரூபா பதிமூணு ரூபா, நம்ம வாங்குறது அறுநூறு எழுநூறு ரூபா. அங்கே டீசலோட விலையை எடுத்துக்கிட்டீங்கன்னாலும் அதிகபட்சம் நம்ம ஊர் காசுக்கு நாற்பதுல இருந்து ஐம்பது ரூபா தான். அப்ப அவங்க பொது போக்குவரத்து பயன்படுத்துறதுக்கு ஈஸியா இருக்கு. நம்ம ஊர்ல இப்ப டோல்கேட்ல பாஸ் பண்ணி அப்படின்னா உங்களோட ஃபாஸ்டேக்ல பணம் இல்லை அப்படின்னாக்கா என்ன பண்ணீங்க அப்படின்னாக்கா போய் வண்டியா இப்போ ஒரு புது சட்டம் போட்டிருக்காங்க. என்னன்னா ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நீ ஃபாஸ்டாக் ரீசார்ஜ் பண்ணுப்பா, அப்படி ரீசார்ஜ் பண்ணல அப்படின்னாக்கா வண்டியை பின்னாடி எடுத்துட்டு போறது இல்லாம உன்னோட அக்கௌண்ட்டை பிளாக் பண்ணிடுவோம். உன் அக்கௌண்ட்ல இருக்கிற பணம் எல்லாமே எங்களை சார்ந்தது. அதாவது மக்களுக்கு எதுவும் செய்யல, ஆனா மக்களோட பணத்தை பூரா எப்படி சுரண்டலாம் அப்படிங்கிறது மட்டும்தான் திட்டம். அப்ப என்னை சார்ந்தது அப்படின்ட்டாங்களா, அப்ப ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி இவன் ஃபாஸ்டாக்ல போட்டு மறுபடியும் ஆன்லைன்ல போய் செக் பண்ணி லாரி ஓட்டுறவன் வந்து இப்ப உதாரணத்துக்கு நம்ம அத்தியாவசிய பொருள் ஒரு காய்கறி எடுத்துக்கோங்க, மேட்டுப்பாளையம் இருக்குல்ல, மேட்டுப்பாளையத்துல இருந்து காய்கறி ஏத்தி ஒரு ஒன்பது மணிக்கு வண்டியை விடுறாங்க அப்படின்னாக்கா குறைஞ்சது நம்ம காலையில ஆறு மணி ஆயிரம் கோயம்பேடு மார்க்கெட் வர்றது. ஆனா இந்த டிரைவர் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா காலையில ரெண்டரைல இருந்து மூணு மணிக்குள்ள மார்க்கெட்டுக்குள்ள வந்தாதான் அந்த காய்கறி வியாபாரி வாங்கிட்டு வர. ஏன்னா இங்க வியாபாரமே ரெண்டு மணிக்கு மேல தானே. அப்ப அவர் வாங்கி இறக்கி எல்லாமே வியாபாரம் பண்ணணும். ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா இந்த பாஸ்டாக் பிரச்சனை வரையில ஒருவேளை ஆன்லைன் பிரச்சனை வந்துருச்சு, சர்வர் பிரச்சனை அப்படிங்கிறாங்கல்ல, இந்த மாதிரி பிரச்சனை வந்தாலும் இவர் கையில இருந்து கட்டிட்டு வரணும், இவருக்கு அந்த ஃபாஸ்டாக் பிளாக் ஆயிரும்.
ஆனா வெளிநாட்டுக்கு உதாரணமா நாங்க வச்சிருக்கோங்கிறாங்க. வெளிநாட்டுல என்ன எல்லா டோல் பூத்துலையுமே பாத்தீங்கன்னா இப்ப டோல் கேட் அப்படின்னா பன்னெண்டு கேட் இருக்கு. இந்த பக்கம் ஆறு, இந்த பக்கம் ஆறு. நம்ம ஊர்ல நாலு நாலு அஞ்சு அஞ்சு அந்த கணக்கெல்லாம் கிடையாது, அது மொத்தம் இருக்கு. அதுல என்ன பண்ணுவாங்கன்னா கேஷ் அப்படின்னு ஒரு பக்கம் வச்சிருப்பாங்க. நீங்க வரையிலே உங்கள்ட்ட வந்து மூணாயிரம் இருக்கும். என்ன பண்ணா அங்க இருந்து வரையில சென்சார்ல மேட்ச் பண்ணி உங்க வண்டி கேட்டுக்கு முன்னாடி வர்றதுக்கு முன்னாடி வைக்கணும். ஒண்ணு. ரெண்டாவது ஆப்ஷன் நீங்க வந்து நிறுத்தி உங்களோட கார்டை காட்டணும்னா கை தூக்கும். மூணாவது ஆப்ஷன் என்னன்னா உங்களோட பேலன்ஸ் இல்லாட்டினா கொண்டாந்து டோல்ல நிறுத்திட்டு உங்கள்ட்ட இருக்கிற பத்து வெள்ளி காசை நீங்க கவுண்டர்ல கொடுப்பீங்க, அவங்க ரீசார்ஜ் பண்ணி உங்களுக்கு கையை தூக்குவாங்க. அப்போ உங்களோட வண்டி பாஸ் ஆயிடும். அப்போ மக்களுடைய பணம் விரயம் கிடையாது. இவர் போட்ட ரோட்டுக்கு காசும் வந்துடும். இவர் போட்டு என்ன அக்ரிமெண்ட் போட்டுருக்காரோ அந்த காசும் வந்துடும். ஆனா அது வெளிநாடு. நான் ஏன்னா நான் வெளிநாடு மாதிரி தான் உருவாக்க போறேன். ரெண்டாயிரத்தி முப்பது வரையில தமிழ்நாடு வந்து வெளிநாடு மாதிரி இருக்கும் அப்படின்னு தானே இன்னைக்கு உள்ள அரசியல்வாதிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னைக்குல எனக்கு விவரம் தெரிஞ்சு பத்து வயசுல இருந்து அப்படித்தான் சொல்றாங்க. எங்க உருவாச்சுன்னு எனக்கு தெரியாது. ஒண்ணு. இன்னொன்னு, இங்க உள்ள சூழ்நிலைமை எப்படி இருக்குன்னா எல்லா டோல்லையும் அந்த டோல் பிளாஸால ஒவ்வொரு கவுண்டர்லையும் ஆள் இருக்கும். நீங்க வண்டி கொண்டாந்து நிறுத்தையில உங்க அக்கௌண்ட்ல பேலன்ஸ் இருக்கணும். அப்படி பேலன்ஸ் இல்லை நான் காசு கட்டிட்டு போறோம்னாக்க ஒண்ணுக்கு இரண்டு மடங்கு. எனக்கு அறுநூத்தி ஐம்பது ரூபானா ஆயிரத்தி முந்நூறு ரூபா கட்டினா மட்டும்தான் என் வண்டி பாஸ் ஆகும். ஏன்னா அவர் பாவங்க ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னு கறி எடுக்கணும்ல. யாரு? Tollgate owner. பத்து வருஷம் தான் ஒரு டோல் கேட்டுக்கு அனுமதி. ஆனா இங்க டோல்கேட்டு பூரா எப்படி இருக்குனாக்க எத்தனை வருஷம் ஆனாலும் சரி, மதுரையிலும் சரி, கோயம்புத்தூர்ல அந்த எல்என்டி பைபாஸ்ன்னு சொல்லுவாங்க, கேரளா போற ரோடு, எதுக்கு டோல் வச்சிருக்கோம்னே தெரியல. ரெண்டு வண்டி, ஒரு வண்டி முன்னாடி வரலாம், ஒரு வண்டி பின்னாடி போனா லைட்டா ரைட்டு இழுத்தீங்கன்னா அடி அடிச்சு செத்து போயிடும். அந்த டோலுக்கு கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு கரெக்டா ஒரு பதினஞ்சு கிலோமீட்டருக்குள்ள நாலு டோல் இருக்கு. நாலுல ரெண்டு டோலு காசு வாங்குறது, ரெண்டு டோல் ஆட்டோமேட்டிக்கா சென்சார் பண்றது. அப்ப இந்த அரசாங்கம் எப்படி இருக்கு அப்படின்னாக்கா இந்திய மத்திய அரசுன்னு சொல்லலாம். அப்புறம் இன்னொரு என்ன சொல்லுவாங்களே, என்ன சார் சொல்லுவாங்க மத்திய அரசுக்கு?
ஒன்றியம்.
ஆஹ் ஒன்றியம். ஆஹ் தமிழ்நாட்டுல. ஏன்னா நிறைய பேருக்கு அவங்க மொழியில சொன்னாதான் புரியும். ஏன்னா இன்னைக்கு தமிழ் மட்டும்தான் வேணாம் அப்படிங்கிறாங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதை உடனே சொல்லி இவன் சங்கிடா பண்றாங்க,
மத்தியம்னு சொல்லிட்டீங்கன்னா, அப்புறம் ஏஎம்ஆர் வந்து சங்கி ஆயிருவாப்புல.
ஆமா சங்கின்னு சொல்லிடுறாங்க. அது அடுத்து எனக்கு என்ன, ஏன்னா ரெண்டு விளக்கத்தையும் சொல்லிடுறேன். மத்திய அரசு, ஒன்றிய அரசு, அது ஒண்ணு. தமிழக அரசு, திராவிட அரசியல். ஏன்னா இங்கே ரெண்டு அரசு இருக்கு, தமிழக அரசு ஒண்ணு, திராவிட அரசு ஒண்ணு. இவங்களுக்கு பூரா என்னன்னாக்க நான் வரணும்னா என்ன வேணாலும் சொல்லுவேன். ஆனா மக்களுடைய பணத்தை உருவி நான் வச்சுக்கிட்டேன், இல்ல கார்பரேட் நிறுவனங்கள் பண்ணா இவன் கையில காசு இருக்காது. அப்ப அவன் எங்க எதிர்பார்ப்பான்? ஆயிரம் ரூபாய் சாமி பதினஞ்சாம் தேதி பதினாலாம் தேதி பிறந்துருச்சா, என் வீட்டுக்காரம்மாக்கு ஆயிரம் ரூபாய் ஏறிடுச்சா, எனக்கு ஒரு எலெக்ஷன் வந்துருச்சு, உள்ளாட்சி தேர்தல், அப்புறம் சட்டமன்ற தேர்தல், அப்புறம் பாராளுமன்ற தேர்தல், இது போக இடையில செத்து போன தேர்தல், அதாவது இடைத்தேர்தல், இதெல்லாம் வந்துச்சுன்னா எனக்கு அது வந்தா போதும் அப்படிங்கிற மாதிரி மக்கள் மனநிலை இப்போ உள்ளது மாறிடுச்சுன்னு வைங்களேன். ஏன்னா இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல புதுசா ஒரு டீம் உருவாயிருச்சு, அதனால இப்ப கொஞ்சம் சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால இனிமே ஓட்டு பூரா மாறும். ஆனா இது வரைக்கும் வச்சிருந்த சூழ்நிலை பூரா நம்மளை தொடச்சு சுத்தமா காலி பண்ணிட்டாங்க, எதுவுமே கிடையாது. அப்ப வெளிநாட்டுக்கு நம்ம டோல்கேட்டுக்கு என்ன இருக்குன்னா இதான் வித்தியாசம். பத்து வருஷத்துக்கு தான் அக்ரிமெண்ட். ஆனா இன்னைக்கு என்ன, இப்போ ஒரு டோல் வந்து இப்போ ஒன்னா ஏப்ரல் ஒன்னாம் தேதியில இருந்து ரேட் ஏற்றிருக்காங்க. அஞ்சு ரூபாயில இருந்து எழுபத்தஞ்சு ரூபா. ஏ அஞ்சு ரூபாய் ஏத்துறியா எழுபத்தஞ்சு ரூபாய் ஏத்துறியா? சரியா சொன்னோம். ஆனா இது வரைக்கும் சொல்ல
யாருக்கும் கணக்கு தெரியக்கூடாதுன்னு இதுல இருந்து இதுன்னு சொல்றோம். நீங்க கணக்கு தெரிஞ்சிருச்சுன்னா நீ ஆறு ரூபாய் ஏன்டா ஏழு ரூபாய் ஏத்துன்னு கேள்வி கேட்பீங்கல்ல?
ஆமா அஞ்சுல ஆஹ் அஞ்சுல இருந்து எழுபத்தஞ்சு நான் ஒவ்வொரு டோல் போயில உட்காந்து மெசேஜ் பார்க்கணும். எப்ப போன மாசம் இந்த டோல் பாஸ் பண்ணையில அறுநூத்தி ஐம்பத்தி அஞ்சு, இந்த திருப்ப அறுநூத்தி எழுபதா, ஓ அப்ப அஞ்சு ரூபாய் ஏத்திருக்காங்க, அப்ப பத்து ரூபாய் ஏத்திருக்காங்க. ஒவ்வொரு டோலும் ஒவ்வொரு வித்தியாசம், மக்களுக்கு தெளிவான இது கொடுக்கல.
ஏங்க முன்னாடியாவது நீங்க என்ன பண்ணுவீங்க?
இன்னொன்னு என்ன, மோட்டார்
பாக்கெட்ல இருந்து காசு எடுத்து குடுத்து சில்லற குடுக்கலனாலே சண்டை போட்டு நிப்பீங்க. இப்ப நிக்க முடியுமா? பின்னாடி இருக்கிறவன் ஹார்ன் அடிக்கிறது இருக்கட்டும், முன்னாடி இருக்கிறவன் ஆளே இல்ல.
ஆஹ்
நீங்க வண்டி மட்டும் போனா போதும். காச அவனே எடுத்துக்குவான் பேங்க் அக்கவுண்ட்ல இருந்து. அதுக்கு தானே வச்சிருக்கான் சிஸ்டம்.
மெசேஜ் மட்டும் வரும், மெசேஜ் வரும். அது எப்போ வரும்னாக்கா இந்த டோல்ல இருந்து அடுத்த அடுத்த டோல் போறேன் பாருங்க, அப்ப நுழையில தான் வரும் இந்த மெசேஜ். நான் திருப்பி முப்பது கிலோமீட்டர் வந்து சண்டை போட முடியாது பத்து ரூபாய்க்கு.
என்னடா என்னடா இது? டோல்ல நின்னுகிட்டு இருக்கும்போதே மெசேஜ் வரும். என்னடா காசு எடுத்துட்டான் அதுக்குள்ள அப்படின்னு பார்த்தா, பின்னாடி டோலுக்கு இப்பதான் வந்திருக்கு மெசேஜ்.
முப்பது கிலோமீட்டர் நான் திரும்பி போனேன்னா எனக்கு கிலோமீட்டருக்கு கொடுக்குறதே ரெண்டே முக்கால் தான், ஒரு லிட்டருக்கு ரெண்டே முக்கால் கிலோமீட்டர். திரும்பி போனேன்னா பெரிய ஆசு. அப்ப திருப்பி போயில கேட்கலாம்னா அது வாய்ப்பு இல்லை. இப்ப அந்த மாதிரி சுரண்டி சுரண்டி இன்னொன்னு வந்து டிரான்ஸ்போர்ட் எல்லாத்தையுமே வந்து இன்னைக்கு மத்திய அரசுடைய கண்ட்ரோல் கொண்டாண்டாங்க. ஏன்னா இன்னைக்கு என்னன்னாக்கா, நீ ஒரு கேள்வி கேட்டியா, ஏய் இவன் மேல என்னப்பா கேஸ் போடலாம், ஏன் கொஞ்சம் வசதி வாய்ப்பா இருக்கான், கொஞ்சம் கார் கொஞ்சம் பிஎம்டபிள்யூ இந்த மாதிரி கார்ல வந்துட்டான்னு வைங்களேன், நான் லாரி வச்சிருக்க ஓனரு, இடி வந்துடும். இதே கொஞ்சம் இதுவா இருக்கு, நம்ம தமிழக அரசை கேட்டாங்க அப்படின்னாக்கா காவல்துறை வந்துடும். என்னங்க உங்க லாரி வரையில காப்பி தூள்ல ஏதோ கொஞ்சம் ஸ்மெல் கஞ்சா வடை அந்த மாதிரி இருக்குமே அப்படின்னு. இப்ப இதுக்கெல்லாம் பயந்து என்ன இப்ப சின்ன டிரான்ஸ்போர்ட் டீசல் விலை ஏத்தினாலும் சரி எதை ஏத்தினாலும் சரி, என்னால முடிஞ்சா இருபது வண்டி வச்சிருக்கேன்ப்பா, பத்து வண்டியை ஓட்டுறேன், பத்து வண்டி சீசிங் விட்டுறேன், வண்டி கூட இறந்துட்டேன். இன்னைக்கு கார்பரேட் நிறுவனங்கள் மோட்டார்ல ஆதிக்கமாயிடுச்சு. இன்னைக்கு சொந்த வண்டி வச்சிருந்த ஒவ்வொரு ஓனருமே இன்னைக்கு பூரா ஓனர் இது வண்டியில டிரைவரா மாறிட்டாங்க. உதாரணத்துக்கு நானும் சொந்த வண்டி மூணு வண்டி வச்சிருந்தேன்.
இன்னைக்கு எல்லாத்தையும் இழந்துட்டு வந்து ஒரு வண்டியில டிரைவரா உட்காந்துருக்கேன். எப்ப அதுல கிடைக்கிற விலை தான் மிச்சம். அதுக்கு சம்பளமா வாங்கினா கூட ஓரளவுக்கு கிடைக்குது. அவங்கள்ட்ட ஒரு பத்து இருபது வண்டி இருக்குன்னு வைங்களேன், அப்ப உங்க வேற ஒரு தொழில் இருக்கிறதுனால சமாளிச்சிடறாங்க. இங்க நிலவரம் என்னன்னாக்க, மக்களை சுரண்டி சுரண்டி அவனை ஒண்ணும் இல்லாம வச்சிருக்கணும். அவனை போராடக்கூடாது. போராடினா என்னன்னாக்க, இன்னைக்கு சின்ன சின்ன அரசியல் கட்சியெல்லாம் நம்ம பாக்குறோம்ல, அவன் போராடும் போது என்ன ஆகுது, அவன் மேல ஒரு கேச போடு அப்படிங்கையில அவன் குடும்பத்துல இருக்க பொண்டாட்டி புள்ள அம்மா அப்பா எல்லாருமே பயந்தோடனே, ஐயோ நம்ம அம்மா வேற பயப்படுறாங்களே அப்படின்னு அடங்குறாங்களே. அதே மாதிரி டிரான்ஸ்போர்ட் டிரான்ஸ்போர்ட்டை பூராமே இன்னைக்கு போக்குவரத்தை ஃபுல்லாவே லாக் பண்ணி வச்சிருக்காங்க. யாரும் போரா
ஆ, ஆ. நீங்க சொன்னதுல இந்த டோல் விஷயத்துல ஒரு விஷயம் முதல்ல ஆரம்பத்திலேயே ஒண்ணு சொன்னீங்க. அது ரொம்ப வந்து ஒரு எதார்த்தமான ஒரு உண்ம. ஏன்னா, நீங்க சுங்க கட்டணம், தரமான சால, அதிவேகமா நீங்க போறதுக்கு உங்களுக்கு வந்து ச சீர் பண்ணி ஒரு சாலைய போட்டு உங்களுக்கு வசதி பண்ணி குடுக்குறேன். அதுக்கு நீங்க காசு குடுத்துட்டு போலான்றது ஒண்ணு. அதுக்கு பக்கத்துல இதெல்லாம் இல்லாத அரசு சாமானியனுக்காக போடப்பட்ட பழைய சால. அது இருக்கணும். அது இருந்தா இந்த டோல் கட்ட முடியாதவ சாமானியர்கள் அவர்கள் பயணிக்கிறதுக்கான ஒரு வழிவகை.
நான் வண்டி வாங்கும்போது
அத அழிச்சிட்டு வந்து இங்க வெறும் காசு இருக்கிறவன் மட்டும் தான் பயணிக்கணும். காசு இல்லன்னா சாக கூட கூடாதுன்ற ஒரு விஷயத்த தான் இன்னைக்கு வந்து அது மத்தியில ஆள்றவங்களா இருந்தாலும் சரி, மாநிலத்தில ஆள்றவங்களா இருந்தாலும் சரி ரெண்டு பேரும் முடிவுல இருக்காய்ங்க.
டோலுக்கு பின்னாடி வண்டி நிறுத்திக்கப்பா, வண்டி பாசா. அதுலயே அங்க டோல்கேட்ல நிப்பான் பாருங்க, அந்த யூனிஃபார்ம் போட்டு மிலிட்டரியில நம்ம உயிரை கொடுத்து நம்மளுக்காக காப்பாத்திக்கிட்டு இருக்கான் பாருங்க ராணுவ வீரர். அந்த அவங்களுக்கு கூட அந்த அளவுக்கு இந்த நெஞ்சு போட வராது. ஆனா இங்க ஐநூறு ரூபாய்க்கு சம்பளம் வாங்கிக்கிட்டு நம்மளுடைய வரி பணத்துல நம்ம டோல் கட்டுற காசுல வாங்கிட்டு அவன் நிப்பான் பாருங்க, பின்னாடி இடு அப்படின்னா. இல்ல நான் காசு போறேன்ப்பா, என்கிட்ட பேலன்ஸ் முடிஞ்சு வச்சு வேஸ்ல இருந்து கொஞ்சம் காசை கட்டி போறேன் பண்ணாரு, வண்டி பின்னாடி எடு, எங்க வந்து நின்றுருக்க அப்படின்னா. எங்க இருக்க வரேன்னா அவன் பேசுற தமிழ்ல இன்னும் நான் பேச உங்களுக்கு கார்படி மதுரை வரும். ஆனா அவன் பேசல எப்படி தெரியுமா இருக்கும், பின்னாடி போபாய் அப்படிமா. ஏன்னா நிக்கிற பூரா டோல் கேட்ல நிக்கிற முக்காவாசி இருக்கிறேன் தமிழ் ஆளுங்க கிடையாது. அவன்கிட்ட கொஞ்சம் அதிகமா பேசிட்டீங்கன்னா தமிழ் மாலும் நீங்க இந்துமே பாத்துறோம் அப்படின்னா ஒண்ணுமே புரியாது. ஆனா லாரி டிரைவருக்கு புரியும், ஏன்னா இருக்கிற ஸ்டேட் பூரா சுத்துறாங்க. இந்த கார்ல ஒரு ஆளுக்கு பாவம், அவங்க தடுமாறி சண்டை போட்டு கடைசியில ரீசார்ஜ் பண்ணி தான் போய் ஆகணும்.
மே பேகுனா சாப். மே பேகுனா சாப்.
ஆமா, பேக்கனா பேக்கனா அவ்வளவுதான். இந்த மாதிரி கண்டிஷன்ல போய்க்கிட்டு இருக்கு. இதுக்கான என்னன்னா, இதுல மெயினா சொல்ல வேண்டிய டாபிக் என்னன்னாக்க, இன்னைக்கு டோல்கேட் ஏறிடுச்சு, எந்த கட்சியும் வாய் திறக்கல, எந்த டிரான்ஸ்போர்ட்டும் வாய் திறக்கல. என்னடா அப்படின்னாக்க, ஒரு மீட்டிங் ஒன்று நடத்திருக்காங்க ரெண்டு நாளைக்கு முன்னாடி. இப்ப ஆளுநர் இது கூட நம்ம இன்னைக்கு இன்னைக்கு வந்த நியூஸ், அதுக்கு முன்னாடி ஒரு மீட்டிங் நடந்திருக்கு. அதுல பாத்தீங்கன்னா அண்ணாமலை அவங்க போயிருக்காங்க, சீமான் அவங்க போயிருக்காங்க. இவர் போய் தமிழ்நாட்டில் பாஜக எதிர்க்கு அண்ணாமலைங்கிறவர் அவர்லாம் ஐபிஎஸ்ஏ கிடையாதுன்னு பேசினவர் திடீர்னு தம்பி மதிப்புக்குரிய அண்ணாமலை பேசணும்னு இந்த வீடியோ பூரா போட்டுட்டு நம்மளுடைய டோல்கேட்ல விலையேறினது பேசல. எப்ப டோல்கேட்ல விலையேறினா டிரைவருக்கு மட்டும் பாதிப்பா அப்படின்னு கேட்டா கிடையாது. பால் ஒன்பது ரூபா எண்பது பைசா இருந்தது பத்து ரூபா எண்பது பைசா ஆயிரும். சிகரெட், பீடி, டீ தூள், அரிசி எல்லாமே இன்னைக்கு விலையேறாது. இல்ல விலை ஏறினது தெரியாது. ஏன்னா ஆயிரத்தி முந்நூறு ரூபா கொடுத்து நான் அரிசி வாங்கினேன் போன மாசம். இந்த மாசம் போயில ஆயிரத்தி முன்னூத்தி எண்பது ரூபா பாரு. அவர்கிட்ட போய் நான் வாக்குவாதம் பண்ற போது எண்பது ரூபா கொடுத்துட்டு வந்துருவேன். இந்த எண்பது ரூபா எங்க ஏறுனுச்சுன்னா அந்த டோல்லையும் டீசல் தான் ஏறுனுச்சு.
ரொம்ப முக்கியமான விஷயம் நீங்க சொன்னது. இதுல வந்து நம்ம முதல்லயே இப்ப கேட்டோம். என்னன்னா, முதல்லலாம் நெறைய போராட்டங்கள் நடக்கும். ஒரு ரூபா டீசல் விலை ஏறிட்டாலோ, இல்ல டோல் விலை ஏறிட்டாலோ, அது பெரிய போராட்டம் நடக்கும். இப்ப ஏன் நடக்கிறது இல்ல அப்படின்னும்போது, முன்னாடி எல்லாம் அந்த பொருள் மேல அந்த விலையை ஏத்துறதுக்கு வியாபாரிங்க யோசிச்சாங்க. என்னடா இந்த டிரான்ஸ்போர்ட்டுக்கே நம்ம இவ்வளவு செலவு பண்ணி பால் மேலையும், வெங்காயத்து மேலையும், உருளைக்கிழங்கு மேலையும், ஏன்னா நம்மளுக்கு ஆக்ரால இருந்து உருளைக்கிழங்கு வருது, வெங்காயம் மகாராஷ்டிரால இருந்து வருது, தக்காளி இங்க கர்நாடகால இருந்து வரணும், தமிழ்நாட்டுல இருந்து பல காய்கறிகள் பல மாநிலங்களுக்கு போகணும். இது எல்லாத்துடைய பொருளும் வந்து இந்த இந்த நம்ம டீசல் விலைனாலையும் விலை உயர்வுனாலையும் டோல் விலை உயர்வுனாலையும் வந்து அந்த பொருளுடைய விலை ஏறுனதுன்னா மக்கள் பயன்படுத்த மாட்டாங்க முன்னாடி.
தக்காளி
ஏன்னா அது வந்து தட்டுப்பாடாயிடும், வியாபாரம் ஆகாது, விலை உயர்ந்த பொருளாயிடும். இன்னைக்கு இதெல்லாம் அத்தியாவசியமாயி போச்சு. பால் இல்லாத வீடுகள் கிடையாது. ஒவ்வொரு நாளும் எல்லா வீட்லயும் பால் ப- பயன்படுத்துறாங்க. அந்த பால் போய் சேரணும்னா ஏதோ டிரான்ஸ்போர்ட் போய் ஆகணும். அந்த டிரான்ஸ்போர்ட்டுக்கு மேலதான் டீசல் விலை ஏறுது, எல்லா விலையும் ஏறுது. உருளைக்கிழங்கு, வெங்காயம், தக்காளி, பூண்டு இது எல்லாமே நம்மளுக்கு வந்து இன்னைக்கு டிரான்ஸ்போர்ட் மூலமா தான் வந்துகிட்டு இருக்கும்போது வியாபாரிகளும் சரி, சங்கங்களும் சரி, இப்ப என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா எல்லாத்தையும் அந்த பொருள் மேல போட ஆரம்பிச்சுட்டாங்க. மக்களுக்கும் என்ன அப்படின்னா, இங்க பணப்புழக்கம் இருக்கிறதுனால அது பெருசா தெரியல. நம்ம கையில இருந்து நம்மளுடைய உழைப்பு எவ்வளவு சுரண்டப்படுதுன்னு தெரியல. அது இல்லீகலா யார்கிட்ட எல்லாம் போகுது அப்படின்றது தெரியல. அரசு நடத்துறவங்களுக்கு மக்கள் கிட்ட இருந்து வரி வாங்கி அரசு நடத்த வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு இந்த வருமானத்தை ஜென்ரேட் பண்ணி நம்மளுக்கு மக்களுக்கு வரியை குறைக்கணும் அப்படின்ற எந்த ஒரு எண்ணமும் துளி கூட கிடையாது. அது இருந்தது அப்படின்னா மேலும் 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 கடனை வாங்கி அந்த கடனுக்கான வட்டியையும் உங்க தலை மேல கட்டி, அந்த வட்டியை கட்டுற கடனையும் உங்க தலை மேல கட்டி, இதற்கு மேல சலுகை கொடுக்குறேன் உங்களுக்கு வந்து நான் மானியம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிள்ளி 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 போட்டு நம்மளை எல்லாரையும் இந்த மானியத்துக்கும் சலுகைக்கும் அலைய வச்சு பாக்குறதுதான் இந்த அரசுடைய வேலையா இருக்கு.
அது
வருமானத்தை எப்படி பெருக்கிறது, நாட்டுடைய தொழில் வளத்தை எப்படி லாபகரமாக்குறது, கேட்டா அரசு வந்து வியாபாரம் பண்ணாது, அரசு மக்களுக்கு சேவை தான் செய்யும் அப்படின்னு பண்ற சேவை ஃபுல்லா வந்து இங்க கருப்பு பணத்தை ஒழிக்கிறேன்னு வந்துவிட்டு கருப்பு பணத்தை பூரா ஒழிச்சு வச்சாங்க. ஒழிக்கிறேன்னு வந்தவங்க ஒழிச்சு வச்சுதான் இங்க விளையாடிக்கிட்டு.
அதுதான் சேவை.
அதுதான் சேவை, இவங்களுக்கு தெரிஞ்ச சேவை.
கண்டிப்பா ஏஎம்ஆர்.
அதுதான் மக்களுக்கு தேவை.
அடுத்தடுத்து நம்ம காணொளியில தொடர்ந்து பேசுவோம். ஆ ஆ இந்த இப்போ இன்னைக்கு வந்து வேற எந்த பதிவும் போட்டு நம்ம வந்து இந்த ஒரு காணொளிய வந்து டைல்யூட் பண்ண வேணாம் அப்படின்னு யோசிக்கிறேன் நான். ஏன்னா இந்த டாபிக் பேசும்போது டோல பத்தி மட்டும் நம்ம பேசியிருக்கோம். டோல் விலை உயர்வுனால நம்ம மக்கள் சாமானியர்கள் எவ்வளவு பேர் பாதிக்கப்படுறாங்கன்னு பேசியிருக்கோம். அதை மட்டும் இருக்கட்டும் அப்படின்றதுனால இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். அடுத்த காணொலியில நம்ம கண்டிப்பா சந்திப்போம்.
ஒரே ஒரு ஒரே ஒரு வேண்டுகோள் மட்டும் ஒரே ஒரு வேண்டுகோள் மட்டும்
நன்றி. சொல்லுங்க, சொல்லுங்க. ஆ.
இந்தியாவுல டிரான்ஸ்போர்ட் அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் இந்த மாதிரி ஒவ்வொரு கட்சிகளை சொல்லி பெரிய டிரான்ஸ்போர்ட்னு சொல்லுவாங்க. ஆனா தமிழ்நாடு டிரான்ஸ்போர்ட் இது வரைக்கும் நடத்திய போராட்டம் பந்துகள்ல பல பிரச்சனைகள் தீர்வுக்கு வந்திருக்கு. ஆனா இன்னைக்கு வாய் மூடி எதுவுமே பேசாம இருக்கக்கூடிய டிரான்ஸ்போர்ட்டுடைய நிலைமை என்ன அப்படிங்கிறது தெரியல. சங்கங்கள் முடிவெடுக்கணும். இந்த சுங்கவரி சாலையும் டீசல் வரைய டீசல் விலை ஏற போகுதுன்னு சொல்றாங்க. ஏறதுக்கு முன்னாடி நிறுத்துறதுக்கான வழியை செய்யணும். ஏன்னா இது அடிமட்டத்துல இருக்கக்கூடிய, அதாவது ஒரு நாளைக்கு இருநூறு ரூபாய் கூலி வாங்கக்கூடிய குடும்பத்தை முதல் கொண்டு நீங்க சொன்ன மாதிரி அந்த பத்து ரூபா பால் பாக்கெட் வாங்குறவங்களுடைய குடும்பம் முதற்கொண்டு பாதிக்கப்படும். இதை உடனடியாக டிரான்ஸ்போர்ட், அதாவது போக்குவரத்து சார்ந்த சங்கங்கள் உடனடியாக ஒரு நடவடிக்கை எடுக்கணும், போராட்டத்தை எடுக்கணும். அதுக்கு ஓட்டுநர்கள் நாங்க பூரா தயாரா இருக்கணும். ஏன்னா நாங்க வாகனத்தை இழந்து இன்னைக்கு ஓட்டுநர் வந்திருக்கோம். நாங்க தயாரா இருக்கிறோங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன்.
கண்டிப்பா. ரொம்ப நன்றி ஏஎம்ஆர். உங்களுடைய கருத்துக்கள பகிர்ந்ததுக்கு.
ரொம்ப சந்தோஷம்.